Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு 5:14. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கிறது சூரியன். ஆனால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருப்பீர்கள். எப்படி தெரியுமா? பலருடைய வாழ்க்கையில் உங்களை உதாரணமாக வைப்பார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருள் போன்ற காரியங்கள், என் வாழ்க்கையில் மட்டும் வெளிச்சம் இருக்காதா? நான் இந்த இருளில் எப்படி வாழ்வது? இந்த இருளில் என் பார்வை கூட தெரியாமல் இருக்கிறதே என்று பல இருளான பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள், இன்னல்கள், நிந்தைகள், அவமானங்கள் இப்படி பல காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கிறதா? இது அனைத்தும் உங்களை தொடர்ந்து வருகிறதா? இன்றைக்கு தேவன் இந்த வசனத்தின் மூலமாக பேசுகிறார். என் மகனே, மகளே, உன்னை உருவாக்கின கர்த்தர் நான் அல்லவா? உன்னுடைய இருதயத்தின் காரியங்கள், எண்ணங்கள், யோசனைகள் அனைத்தும் அறிந்தவர் நான். இருளாய் இருக்கிற காரியங்களெல்லாம் மாற்றி உன்னை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக்குவேன். ஏனென்றால் நீ மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாய் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்கள் அனைத்து காரியங்களையும் மாற்றுவார். தேவ சமூகத்தில் அமர்ந்து அவருடைய பாதத்தை பற்றி கொண்டு அவர் மேல் விசுவாசமாயிருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாக வந்து உங்களை வெளிச்சமாக மாற்றுவார். ஆமேன்.